திமுகல இருந்து சொல்லும் போது நீங்க ஓட்டை பிரிக்கிறதுக்காக வந்து இது பண்ணீங்க. நீங்க சொன்னீங்க அவர் வந்து சீட்டுக்கும் நோட்டுக்கும் பேரம் பேசக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு அவர் பதில் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, ஓட்டை பிரிக்கிறதுக்கான வேலையை தான் வந்து நாம் தமிழர் பார்க்குறாங்க, இவ்வளவு நாள் கட்சி ஆரம்பிச்சு இவ்வளவு நாள் இருக்கு அதுவும் சொல்லியிருந்தாங்க.
ஒரு
அது மட்டும் இல்லாம சிறுபான்மையினருடைய வாக்குகளுக்கு வந்து ஒரு பெரிய போராட்டமே இங்க நடந்துகிட்டு இருக்கு. அதுல சிறுபான்மையினருடைய வாக்கு யாருக்கு வந்து இப்போ சாதகமா இருந்துகிட்டு இருக்கு, நாம் தமிழருக்கு அது எவ்வளவு சாதகமா இருக்கும்?
ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் எனக்கு வாய்ப்பு கொடுங்க, நான் பேசிக்கிறேன்.
கண்டிப்பா.
முதலாவதாக இப்போ ரெண்டு பேரும் மாறி மாறி குற்றச்சாட்டுக்கிறாங்க. அதிமுக திமுக, திமுக அதிமுக வந்து குற்றச்சாட்டுக்கிறாங்க. நாங்க என்ன பாக்குறோம்னா, இவங்க ரெண்டு பேர் பேசுனதுமே ஏறக்குறைய உண்மைதான், அதுல மாற்று கருத்தே இல்லை. இல்ல என்னன்னா, bjp மதவாத கட்சின்னு காயின் பண்ணிட்டு அதே பக்கம் congress மதச்சார்பற்ற கட்சின்னு சொல்றாங்க. congress எந்த அடிப்படையில மதச்சார்பற்ற கட்சி? இந்தியா கூட்டணி சொல்றாங்கல்ல, இது எந்த அடிப்படையில மதச்சார்பற்ற கூட்டணி? நான் முதலாவதாக கேட்கிறேன், இந்த பாபர் முஸ்லீம் இன்னைக்கு கேட்டிருக்காங்கல்ல, நான் சத்தியமிட்டு சொல்றேன், காங்கிரசினுடைய ஆட்சியாளர்கள் நேருவா இருக்கட்டும், ராஜீவ் காந்தியா இருக்கட்டும், நரசிம்மராவா இருக்கட்டும், இவங்களுடைய துணையும் ஆதரவும் வழிகாட்டலும் இல்லைன்னா பாபர் மசூதி இடிக்கப்பட்டிருக்காது, அந்த நிலம் இஸ்லாமியருடைய கையை விட்டு போயிருக்காது, இன்றைக்கு ராமர் கோயில் கட்டியிருக்க மாட்டாங்க. இதை நான் சும்மா சொல்லல. 1949ல திருட்டுத்தனமாக ராமர் சீதை அந்த சிலையை உள்ள கொண்டு போய் வைக்கும் போது காங்கிரசுடைய பிரதமர் நேருவுடைய ஆட்சி நினைச்சிருந்தாருன்னா அன்னைக்கு இந்த பிரச்சனையை முடிச்சிருக்கலாம். அதுக்கு மட்டும் இல்லாம என்ன செஞ்சாங்க, பிரச்சனை ஏற்பட சொல்லி பள்ளிவாசல் கூட்டாங்க. இது நேருடைய ஆட்சி காலத்துல நடந்துச்சு. 86ல பூஜை செய்யறதுனா ராமர் கோச்சுக்குவாருன்னு சொல்லிட்டு ராஜீவ்காந்தி கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த கரசேவை கும்பலை, இந்துத்துவ கும்பலை, விஹெச்பி பஜ்ரங் கும்பலை உள்ள விட்டு பூஜை நடத்துவதற்கு அனுமதித்தது அன்றைய பிரதமரான காங்கிரஸ் பிரதமர் ராஜீவ்காந்தி. 1992 டிசம்பர் 6ஆம் தேதி, டிசம்பர் 12ஆம் தேதி அது இடிக்கப்படுது. ஆனா ஜனவரி 6ஆம் தேதியே இதற்கான திட்டமிடுதல் நடக்குது. கரசேவர்களை இந்தியா முழுமைக்கும் இருந்து ayodhya க்கு வந்து திரட்டுறாங்க அப்படின்னு உளவுத்துறை அன்றைக்கு நரசிம்மராவிடம் சொல்லியதா இல்லையா? நரசிம்மராவுக்கு தெரியும். அது என்ன மிசைல் வச்சு இடிச்சாங்களா, பாம்பு வச்சு இடிச்சாங்களா, சுத்தியலையும் கடப்பாரையும் கோடாரியும் வச்சு இடிச்சாங்க. அப்ப இது தடுக்க முடியாதா? 1.5 நாட்கள் இடிச்சாங்க. இவ்வளவு பெரிய ராணுவம், இவ்வளவு பெரிய உளவுத்துறை, ரா, ஐபி, போலீஸ் எல்லாரும் இருந்து கூட வேடிக்கை பார்த்தது நரசிம்மராவ். நீங்க என்ன பேசுறீங்க congress? இன்றைக்கு நான் கேக்குறேங்க, பாபர் மசூதி விடயத்துல இன்றைக்கு ராமர் கோயில் கட்டிருக்காங்கல்ல, bjp கட்டிருக்காங்க, congress நிலைப்பாடு என்னங்க? ராகுல் காந்தியோட நிலைப்பாடு என்ன? இதுக்கு அடிக்கல் நாட்டும் போது ராகுல் காந்தி என்ன பேட்டி கொடுத்தாரு? இந்தியாவுடைய கலாச்சாரம் பண்பாடு சார்ந்தது பெருமைக்குரியது பேசுறாரா இல்லையா? தமிழ்நாட்டினுடைய congress தலைவர் அழகிரி என்ன சொன்னாரு? ராமர் கோவிலை bjp கட்டாது, congress நாங்க தான் ஆட்சிக்கு வந்து கட்டுவோம் பேசுறாரா இல்லையா? நீங்க என்ன பேசுறீங்க மதச்சார்பற்ற தன்மையை பத்தி? இந்தியாவுடைய கூட்டணியில சிவசேனா வச்சிருக்கிறீங்க நீங்க. சிவசேனா மதச்சார்பற்ற கட்சியா?
bjp சிவசேனா எந்த இடத்துல வேறுபடுத்தி பாக்குறீங்க?
இல்ல, இந்தியா கூட்டணியில இப்போ இந்தியா கூட்டணி வந்து தேசிய கூட்டணி, அது அதுல வந்து ஒவ்வொரு மாநிலத்தை சேர்ந்தவங்களும் ஒரு ஒரு விஷயத்தை பின்பற்றுவாங்க.
இதே ராமர் கோயிலுக்கு நான் பேச முடிச்சிடுறேங்க. இருங்க இருங்க, நான் அப்புறம் சொல்றேன், இந்தியா கூட அப்புறம் வரேன்.
ஆ.
இதே ராமர் கோயிலுக்கு திமுக அமைச்சரான செஞ்சி மஸ்தான் நிதி கொடுத்தாரா இல்லையா?
ம்.
இதே அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் சேகர் பாபு என்ன கோரிக்கை வச்சாரு?
ம்.
மக்கள் வந்து கோரிக்கை வச்சாங்க அப்படின்னா ayodhya க்கு நாங்க கூட்டு போறதுக்கான இதை வந்து முதலமைச்சர் கிட்ட சொல்லி நாங்க ஏற்பாடு பண்ணுவோம்னு பேசுறாரு.
ம்.
அப்ப என்ன நீங்க மதச்சார்பற்ற கூட்டணி?
அது வந்து மதத்துக்கு மரியாதை கொடுக்குற விஷயம் தானே.
இப்ப இந்தியா கூட்டணிக்கு வருவோம். இந்தியா
மக்கள் கோரிக்கை வச்சா கூட்டு போவோம்னு சொல்றதும் நாங்க கண்டிப்பா கோயிலுக்கு கூட்டு போக சொல்றதுன்றதுல டிஃபரன்ஸ் இருக்கு.
எப்படிங்க அநீதிங்க?
ம்.
நீதிமன்றமே சொல்றீங்க, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு தெளிவா இருக்கிறீங்க.
ம். நாளைக்கு நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்து எங்களை ayodhya கோயிலுக்கு கூட்டு போங்கன்னு சொன்னா நீங்க கூட்டு போக மாட்டீங்களா?
அந்த இடம் வந்து
அங்க போக கூடாதுன்னு சொல்லுவீங்களா?
போகட்டும். எப்படி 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 கூட்டு போவோம்?
ஆ.
எப்படி கூட்டு போவோம்? அநீதி சின்னம் அது.
இல்ல, இப்போ அது வந்து இப்ப மெக்கா மதீனாவுக்கு போறதாகட்டும், ஜெருசலேம் போறதாகட்டும், அந்த மாதிரி அது ஒரு விஷயம்.
இந்தியாவுடைய மதச்சார்பின்மை மீதும் இறையாண்மை மீதும் நடத்தப்பட்ட தாக்குதல் தான்.
அது வந்து நம்ம அப்படி அதுல சொல்லிட முடியாதுல்ல.
இதெல்லாம் ஒரு வாதமா? இதெல்லாம் ஒரு வாதமா? சரி, செஞ்சி மஸ்தான் நிதி கொடுத்தாரு, அதுக்கு பதில் சொல்ல போறாங்க.
ம்.
அதுவும் மதச்சார்பற்ற தன்மை தானா? அப்ப இவங்க bjp யினுடைய
அது கேள்வி கேட்கலாம். ஆனா இவங்க கூட்டு போறேன்னு சொன்ன மக்கள் கோரிக்கை வச்சா கூட்டுட்டு போவேன்னு சொல்றத வந்து நம்ம ஆ.
மூன்று முக்கியமான கொள்கை, ஆர்டிகல் 370 இருக்கட்டும், பொது சிவில் சட்டமா இருக்கட்டும், இந்த பாபர் மசூதி விடயமா இருக்கட்டும், இந்த மூன்றுலையும் திமுக bjp கூட சமரசம் செஞ்சிருக்கு.
ம். ம்.
சான்றோடு என்னால பேச முடியும்.
ம்.
திமுக சார்பில் யார் வேணாலும் வரட்டும், தனியார் ஒரு விவாதத்தில் நீங்களே எடுத்து நடத்துங்க, நான் விவாதத்துக்கு தயாரா இருக்கிறேன்.
ம்.
மதச்சார்பின்மை குறித்து பேசுவதற்கு திமுக இருக்கோ, அதிமுக இருக்கோ, காங்கிரஸுக்கோ bjp க்கும் எந்த தகுதியும் இல்லை, எந்த இதுவும் இல்லை.
வரேன் சார். ம்.
நான் கேட்கிறேன், இந்தியா கூட்டணி பேசுறாங்கல்ல, இந்தியா கூட்டணி, இதே இந்தியா கூட்டணி கேரளாவில் ஏத்துப்பாங்களா?
ம்.
ராகுல் காந்தி யாத்திரை போறாருங்க, பாரத் ஜோடோ யாத்திரான்னு. கேரளால bjp செல்வாக்கே கிடையாது, ஒரு சீட்டு கூட கிடையாது கேரளாவுல. கேரளாவுல 17 நாள் நடக்கிறாரு. இதே நீங்க இந்த பாரத் ஜோடோ யாத்திரா உத்தரப்பிரதேசல எவ்வளவு நாள் எடுத்து பார்த்தோம்னா, உத்தரப்பிரதேசல ஆளுங்கட்சியா இருக்குது bjp, ரெண்டாவது முறை ஆட்சியாக இருக்குது. ஒட்டுமொத்தமாக அந்த சீட்டுகளை வாக்குகளை அறுவடை செய்யக்கூடிய இடத்துல உத்தரப்பிரதேசத்துல தான் இருக்குது bjp.
ம்.
அப்போ அந்த உத்தரப்பிரதேசத்துல வெறும் 2 நாள் நடக்கிறாரு, ஒரு சீட்டும் இல்லாத கேரளாவுல 17 நாள் நடக்கிறாரு. இதை நான் சொல்லல, இது எக்ஸ்போஸ் பண்ணது யாருன்னா கேரள கம்யூனிஸ்டான சிபிஐஎம் இதை எடுத்து போடுறாங்க, ராகுலுடைய இரட்டை வேடம் அப்படின்னு.
ம்.
அப்ப தமிழ்நாட்டினுடைய எல்லையில கலியக்காவலுக்கு இந்த பக்கம் நின்னுட்டு இங்க இருக்கக்கூடிய congress என்ன சொல்றாங்க?
சஃபி சார், அவர் பேசி முடிக்கட்டும், அப்புறம் பேசுங்க. அவர் பேசணும், அவர் இப்பதான் பேசுறாரு. பேசுங்க அபூபக்கர்.
அதான் இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் congress என்ன சொல்றாங்க, ராகுல் காந்தி பிரதமர் ஆகணும்ன்றாங்க.
ம்.
களியக்காவிளை பாருங்க அந்த பக்கம் போயிட்டா அந்த சிபிஎம் சொல்றாங்க ராகுல் காந்தி எதிராக இருக்கிறோம், ராகுல் காந்தி நாங்க வந்து தோற்கடிப்போம் அப்படின்னு. அப்ப என்ன கூட்டணி உங்களுடைய இது?
ம். ம்.
நான் கேட்கிறேன். அப்ப வெஸ்ட் பெங்கால் நீங்க ஏத்துப்பீங்களா? மம்தாவோ கம்யூனிஸ்ட் congress எல்லாம் ஒன்னா இருப்பீங்களா?
ம்.
இப்ப இந்த நடந்து முடிஞ்சது 5 மாநில உள்ள 5 மாநில சட்டமன்ற தேர்தல், அதுல எங்க வச்சு உங்களுடைய இந்தியா கூட்டணி?
ம். ம்.
இந்தி எதிர்ப்புன்னு பேசுறாங்க, நிதிஷ்குமாருக்கு எதிராக பேசுங்க, இந்தி தெரியாது போடான்னு சொல்லுங்க.
ம். இல்ல, அதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு அந்த மாதிரி ஏதாவது பேசுனதுக்கு?
அப்புறம்
ஆமா.
ஊடகங்கள் நீங்க தான் வெளியிட்டீங்க. நான் இன்னும் கேட்கிறேன், இப்போ சிறுபான்மையினர் நலன்கிறாங்க, சிறுபான்மை என்ற கொள்கை ஏற்றுக்கிறது இல்ல.
இல்ல, நிதிஷ்குமாருக்கும் முதலமைச்சருக்கும் நடந்த விஷயத்துக்கான எவிடன்ஸ் அப்படின்றது இன்னொரு கேள்விக்குறியா தான் இருக்கு.
நான் இன்னும் கேட்கிறேன், ஒரே
அது எல்லா டிபேட்லயும் பேசுறாங்க, எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. அதுக்கான அதிகாரப்பூர்வமான எந்த விதமான டாக்குமெண்ட்டும் எங்களுக்கு கிடைக்கல, அதையும் நான் சொல்லிக்கிறேன்.
நான் சொல்றேன். இன்றைக்கு இஸ்லாமியர்களுடைய கிறிஸ்தவர்களுடைய வாக்குகளை அறுவடை செய்வதற்காக திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளும் நாடம் போடுது.
சரி.
ரெண்டு கட்சிகளும் நாடம் போது நான் பகிரங்கமா குற்றம் சாட்டுறேன்.
ம்
இப்ப சொன்னாங்க சிஏ ஆதரித்து அதிமுக, சிஏ ஆதரித்தது மிகப்பெரிய தவறு.
ம் சஃபி சார் வரேன், அவர் பேசிட்டோம்.
நீங்க என்ன சொல்றீங்க?
ஆ. ம்
எடப்பாடி ஒரு 2 நிமிஷம் நான் கருத்து முடிச்சிடறேன்.
ம்
எடப்பாடி எஸ்டிபியுடைய மாநாட்டை பேசும்போது சொல்றாரு, அது ஓபிஎஸ் உடைய நிர்பந்தத்தினால நான் வந்து செஞ்சேன் அப்படின்னு.
ம் ம் ம்
இதெல்லாம் ஒரு வாதம், இதெல்லாம் ஒரு வாதமா? அப்ப சிஏல எப்படி அதிமுக துரோகம் செய்தோ அதே மாதிரியான துரோகத்தை தான் என்ஐஏ விடயத்துல திமுக பாராளுமன்ற உறுப்பினர்கள் செஞ்சாங்க.
ம் ம்
அமித்ஷாவுக்கும் அசதுத்தீன் ஒவைசிக்கும் அந்த விவாதம் நடக்குது. அப்போ ஒவைசியை நோக்கி அமித்ஷா தெளிவாக சொல்றாரு, இஸ்லாமியர்களையும் அதே மாதிரி தமிழ் அமைப்புகளையும் குறிவைத்து தான் அந்த சட்டத்தை நாங்க கொண்டு வர்றோம்னு பகிரங்கமாக பாராளுமன்றத்தில் பேசினார் அமித்ஷா.
ம்
அதற்கு பிறகாக என்ஐஏ எதுக்கு ஓட்டு போட்டீங்க?
ம்
ஸ்டாலின் ஒரு திருமணத்துல பேசும்போது சொல்றாரு, காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்தை நீக்கின நாங்க இருக்குல்ல, நீக்கின விதத்தை தான் நாங்க இருக்கிறோம்னு சொல்லி பேசினாரு.
ம் ம் ம்
சிறைவாசிகளுடைய விடுதலைங்க, நான் ரெண்டு கட்சிகள்டையும் கோரிக்கை கேட்கிறேன், இந்த கேள்வி கேட்கிறேன். 3 வருஷம் ஆகி போகுது, இந்த ஒரு 4 மாசம் ஆச்சுன்னா 3 வருஷம் ஆக போகுது ஸ்டாலின் முதலமைச்சராகி.
ம்
சிறைவாசிகளுடைய விடுதலை, அப்பாவி இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலையை சாத்தியப்படுத்துறதுக்காக ஓட்டு போடுன்னு கேட்டாங்களே, ஒவ்வொரு ஜும்மா மேடையிலையும் ஒவ்வொரு பள்ளிவாசல்களையும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களுக்காக பேசினாங்களே, ஓட்டு கேட்டாங்களே, ஸ்டாலின் தான் ஓட்டு போட்டு சிறைவாச விடுதலைக்காக ஓட்டு போடுங்க சொல்லிட்டு நம்பி நின்னாங்களே, அந்த நம்பி நின்ன இஸ்லாமியருடைய முதுகுல குத்தக்கூடிய விதமாக 3 வருஷம் ஆன பிறகாகவும் கூட இதற்கு ஏன் விடுதலை செய்யாம செய்வீங்க?
ம் ம் ம்
ஒரு பக்கம் விடுதலை செய்யல அப்படின்ற அந்த விடயத்தை கடந்து அவர்கள் பிணை கேட்பதற்காக உச்சநீதிமன்றம் அப்படின்னா, உச்சநீதிமன்றத்துடைய மூத்த நீதிபதி, ஹையஸ்ட் ப்ரொஃபைல் கொண்ட ஹையஸ்ட் பெய்டு லாயரா இருக்கக்கூடிய முகுல் ரோகத்தியை வச்சு அவர்களுக்கு எதிராக அபிடவிட் போடுறீங்க. அப்ப என்ன நீங்க இஸ்லாமிய சிறுபான்மையினருக்கு ஆதரவா இருந்தீங்க?
ம்
நோம்பு கஞ்சி குடிக்கிறதுக்கும் பெருநாள் அன்னைக்கு வாழ்த்து சொல்வதற்கும் இதுவும் ஆதரவு, இதுவும் ஆதரவு நிலைப்பாடு எல்லா விஷயத்திலும்.
ம்
மாமாக்காயுடைய மதிப்புக்குரிய ஐயா யாக்கூப் அவர்கள் சொல்றாங்க, இதே ஐயா ஜவாஹர்லால் அவர்கள் தான் சொன்னாங்க, கருணாநிதி அவர்களுடைய திமுக ஆட்சியில் தான் இஸ்லாமியருடைய உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழல் வந்துச்சு அப்படின்னு.
வரேன். ம் ம் ம்
அப்ப கூட்டணியில் இருக்கும்போது ஒண்ணு பேசுவாங்க, இந்த பக்கம் போது இன்னொரு பேசுவாங்க.
சரி. ம்
இதே சிறைவாசிகளுடைய விடுதலையை நான் அதிமுக நோக்கி நான் கேட்கிறேன், இவங்க அந்த பருப்பு கொடுத்தது, சைக்கிள் கொடுத்தது, இதெல்லாம் பேச, இதெல்லாம இல்லாம இஸ்லாமியர்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
ம் ம்
நான் என்ன கேட்கிறேன், தருமபுரி பேருந்து எரிப்பு வழக்கு இருக்கு, 3 பேரை வந்து எரிச்சு கொண்டாங்க.
ம்
சொந்த கட்சிக்காரர்களை விடுதலை செய்தாரா இல்லையா எடப்பாடி? அதே மாதிரி 2016 17 நினைக்கிறேன், 17 18 அந்த ஆண்டு சரியா தெரியல, 3 பேரை விடுதலை செய்யும் போது எங்க போச்சு இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலை?
ம் ம் ம்
இன்றைக்கு எஸ்டிபி கட்சி தீர்மானம் போடுறாங்க, எஸ்டிபி கட்சி சொல்றாங்க, நாங்க ஒரு சட்டமன்றத்துல கோரிக்கை எழுப்பணும் எடப்பாடி அப்படின்னு.
ம் ம்
உங்களுக்கு என்ன தார்மீக தகுதி இருக்குது? முதல்ல ஆளும் கட்சியா இருக்கும் நீங்க விடுதலை செய்யாம இருந்து போட்டு எதிர்கட்சியான பிறகாக நாங்க சட்டமன்றத்தை தீர்மானம் கொண்டு வந்தோம், சட்டமன்றத்தை நாங்க வந்து கோரிக்கை வச்சோம், அப்பட்டமான பொய் இல்லையா?
ம் ம் ம்
எனவே ரெண்டு கட்சிகளும் இவர்கள் மாறி மாறி குற்றம் சுமத்துவார்கள், மாறி மாறி நடிப்பார்கள்.
சரி. ம் சரி அபூபக்கர், வரேன். ஓகே.
ஒரே ஒரு இறுதி கருத்து முடிச்சேன்.
ம் ம்
நேற்றைக்கு இன்றைக்கு காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறவங்க வந்து பாஜக கூட்டணியில் இருக்காங்க, நேற்றுக்கு பாஜக கூட்டணியில் இருக்காங்க, இன்னைக்கு காங்கிரஸ் கூட்டணியில் இருக்காங்க. மாறி மாறி இந்த நான்கு கட்சிகளும் மக்களை திட்டமிட்டு ஏமாற்றம் தான் செய்யுமே ஒழிய ஒரு நாளும் இவர்களுடைய அரசியல் வந்து எடுபடாது. பாஜகவுடைய பிடிஎம் சொல்லிட்டு எங்க சொல்லிட்டு ஓட்டை பிடிக்கிறாங்க சொன்னாங்கல்ல, இதே குற்றச்சாட்டை தான் வந்து கமலஹாசன் மீதும் வச்சாங்க திமுகவினர்.
ம்
இன்றைக்கு எங்க போயிட்டாங்க?
ம்
கமலஹாசன் பாஜக பிடிஎம் சொல்லுங்க, கமலஹாசன் கூட்டணியில சேர்க்க மாட்டேன்னு சொல்லுங்க.
ம்
அப்ப திமுக கூட்டணியில வந்துட்டாங்கன்னா அவங்க bjp இல்ல, bjp பிடிஎம் கிடையாது, சுத்தமானவங்க.
ம்
கமலஹாசனுக்கு சுத்தமான ஆயிட்டாரு.
ம்
அப்ப திமுக எதிர்க்கின்ற ஒரே காரணத்திற்காக நாங்க இப்போ குற்றச்சாட்டு வைக்கிறோம்.
ம்
இதற்கான பதில் சொல்லாம வெறுமனே பாஜக பிடிஎம் சொல்றாங்க அப்படின்னா, இதற்கு முன்பான தேர்தலில் இந்த மாதிரி இஸ்லாமியர்கள் ஏமாந்துருக்கலாம், இல்ல பிற மக்கள் ஏமாந்துருக்கலாம்.
ம்
ஆனா திமுக இந்த 2.5 ஆண்டு கால இந்த கொடுங்கோல் ஆட்சியை, இவருடைய இரட்டை வடகத்தை மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு நாளும் இவர்களுக்கு இவர்கள் வாக்களிக்க மாட்டார்கள்.
சரி
அதனுடைய வெளிப்பாடை இவர்கள் 2024 26.
சரி அபூபக்கர், இது